வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ஒரே எழுநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா front bucket, back bucket with பிரேக்கரோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனரில் வச்சு ஓட்டியிருக்கிறாங்க. நல்ல தரமான மெயின்டெனன்ஸ்லையும் மெயின்டைன் பண்ணி ஒரே கைப்பட ஓட்டியிருக்கிறாங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால வண்டியை நேரில் பார்க்க வேண்டிய அவசியமும் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியாக இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக்கும் கரண்ட்டில் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்ற வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக ஆர்சி எல்லாமே செக்கப் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமுடைய பின்னு புஷு, பின்னாடி பூமுடைய பின்னு புஷு எல்லாம் குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய under carriage, body cabin, front and back எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்டுங்க. இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரே வித் பிரேக்கர் பக்கெட்டோடவே நாற்பத்தி ஒரு லட்ச ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.